உங்ககிட்ட நிறைய பேங்க் அக்கௌண்ட்ஸ் இருந்தது அப்படின்னா இந்த எல்லா அக்கௌண்ட்டையுமே ஆக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதை தாண்டி அந்த பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் பெருசாக யூஸ் பண்ணாமல் ரொம்ப காலத்துக்கு விட்டுருந்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு அக்கௌண்ட் இருக்குது, அதில் கொஞ்சம் மினிமம் பேலன்ஸ்க்காக பணம் போட்டு வச்சிருக்கோம் அப்படிங்கிறதே நீங்கள் மறந்து போயிருப்பீங்க. இது ஒரு சினாரியோ. இன்னும் ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல என்னாகும் அப்படின்னா இந்த பேங்க் அக்கௌண்ட் ஹோல்டர் வந்து தவறிட்டாங்க அப்படின்னாலோ, இல்லை இந்த பேங்க் அக்கௌண்ட் ஹோல்டருக்கு வந்து திடீர்னு ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னாலோ அவங்களோட அக்கௌண்ட் பற்றியோ அதில் எவ்வளோ பணம் இருந்தது அப்படிங்கிறத பற்றியோ ஃபேமிலி மெம்பர்ஸ் பெருசாக அவேராக இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த பேங்க் அக்கௌண்ட்டும் அதில் இருக்கிற பணமும் பெரும்பாலும் கண்டுக்காம அப்படியே அது இருக்கிற இடமே தெரியாமல் நம்ம மறந்து போயிருப்போம். ஸோ இந்த மாதிரியான காரணங்கள்னால ரொம்ப காலமாக ஒரு பணத்தை நீங்கள் கிளைம் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அதை கிளைம் பண்ணுறதுக்கு ஆர்பிஐ ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் வச்சிருக்காங்க. இந்த அன்கிளைம்டு டெபாசிட்ஸை நம்ம எப்படி கிளைம் பண்ணணும், இதுக்கு ஆர்பிஐ கொடுத்துருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த அன்கிளைம்டு டெபாசிட்ஸை பற்றின ஒரு முக்கியமான அறிவிப்புகள்லாம் கொடுக்குறாங்க. அதுல அவங்க குறிப்பிட்ட விஷயம் என்ன அப்படின்னா இந்த unclaimed deposits பணத்தை depositors education and awareness fund அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த பணத்தை நம்ம தாராளமாக கிளைம் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் இதுக்கு ஆர்பிஐ ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்காங்க. அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா இந்த அன்கிளைம்டு டெபாசிட்டா எப்போ ஒரு பணம் மாறும், இந்த டிஇஏ ஃபண்டா எப்போ ஒரு பணம் மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்க அந்த பேங்க் அக்கௌண்ட்டை அதில் இருக்கிற பணத்தை எந்த டிரான்சாக்ஷனும் பண்ணாம ஒரு பத்து வருஷத்துக்கு அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா உங்க அக்கௌண்ட்ல இருக்கிற பணம் ஆர்பிஐயோட டெபாசிட்டர் எஜுகேஷன் அண்ட் அவேர்னஸ் ஃபண்டுக்கு போயிடும். சரி, எந்த மாதிரியான பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய ஃபண்ட் வந்து இந்த மாதிரி டிஇஏக்கு போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்க கமர்ஷியல் பேங்க்கோ கார்பரேட் பேங்க்கோ எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் சரி பத்து வருஷத்துக்கு அதுல எந்த டிரான்சாக்ஷனும் பண்ணாம அந்த அமௌண்ட் அப்படியே இருந்ததுன்னா அது டிஇஏ அக்கௌண்ட்டுக்கு போயிடும். அதே மாதிரி உங்களோட அக்கௌண்ட்டும் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாக இருக்கட்டும் இல்லை கரண்ட் அக்கௌண்ட்டாக இருக்கட்டும் எந்த அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி பத்து வருஷத்துக்கு அது அன்கிளைம்டா இருந்தது அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக டிஇஏ ஃபண்டுக்கு போயிடும். அதே மாதிரி பேங்க் கண்ட்ரோலில் இருக்கிற நம்மளோட கரண்ட் அக்கௌண்ட்டோ இல்லை சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோ எப்போ டிஇஏ ஃபண்டா ஆர்பிஐ கைக்கு போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம முன்னாடியே சொன்னதுதான், ஒரு பத்து வருஷம் டைம் ஃப்ரேம் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த பத்து வருஷம் முடிஞ்ச அடுத்த மாசமே நம்மளோட பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆர்பிஐயோட டிஇஏ ஃபண்டுக்கு போயிடும். உதாரணத்துக்கு உங்ககிட்ட ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல ஒரு பத்தாயிரம் ரூபாய் போட்டு வச்சிருக்கீங்க, அதை நீங்க ஒரு பத்து வருஷத்துக்கு தொடவே இல்லை. அந்த பத்தாயிரம் ரூபாயோட மெச்சூரிட்டி டேட் பத்து வருஷம் முடிஞ்சு ஏப்ரல் மாதம் வருது, ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருது அப்படின்னா கரெக்டாக மே மாதம், அதாவது அதுக்கு அடுத்த மாதத்தோட லாஸ்ட் ஒர்க்கிங் டே என்னைக்கோ அந்த அன்னைக்கு பேங்க் வந்து அதை ஆர்பிஐயோட டிஇஏ ஃபண்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஸோ இப்படி தான் இது ஒர்க் ஆகும். சரி, ஆர்பிஐக்கு இப்படி மாற்றப்பட்ட டிஇஏ ஃபண்டை நான் திருப்பி கிளைம் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முடியும். இந்த ஃபண்டை நம்ம டேரெக்டாக வந்து மிஸ் பண்ணிட்டு பத்து வருஷம் கழிச்சு திருப்பி போய் கிளைம் பண்ணுறோம் அப்படின்னாலும் தாராளமாக கிளைம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ஒரு நபர் இறந்துட்டாங்க, இப்போ அவங்களோட லீகல் ஹையர்ஸ் வந்து அந்த பணத்தை கிளைம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அதுவும் சாத்தியம்தான். அதுக்கும் ஆர்பிஐ நிறைய நார்ம்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
அதை மீட் அவுட் பண்ணும் பட்சத்தில் நம்ம ஆட்டோமேட்டிக்காக அந்த பணத்தை திரும்ப வாங்கிக்கலாம். அதே மாதிரி டிஇஏ ஃபண்டுக்கு போன பணத்தை நம்ம கிளைம் பண்ணுறதுக்கு நமக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கொடுக்கல, எந்த ஒரு லிமிட்டுமே ஃபிக்ஸ் பண்ணலை. ஸோ எவ்வளோ பணத்தை வேணாலும் நீங்கள் அதுலேருந்து கிளைம் பண்ணி எடுத்துக்கலாம். சரி, இப்போ கிளைம் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்துட்டோம். எப்படி நான் கிளைம் பண்ணுறது? என் அக்கௌண்ட்டில் பணம் இருக்கா? நான் முன்னாடி ஒரு அக்கௌண்ட் வச்சிருந்தேன், அதில் எவ்வளோ பணம் இருக்குன்னு கூட எனக்கு ஞாபகமே இல்லை, அதெல்லாம் நான் செக் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செக் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் யூடிஜிஏஎம் அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களோட நேம் அண்ட் மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் உங்களை ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறமா அக்கௌண்ட் ஹோல்டர் நேம், நீங்கள் உங்கள் பணத்தை கிளைம் பண்ணுறதா இருந்தால் உங்களோட பேர், இல்லை யாராவது ஒருத்தங்க உங்களோட ஃபேமிலியில் பெரியவங்க இறந்து போனவங்களோட நீங்கள் லீகல் ஹையராக போய் நீங்கள் அதை கிளைம் பண்ண போறீங்க அப்படின்னா அந்த அக்கௌண்ட் ஹோல்டரோட நேம், அவங்களோட டேட் ஆஃப் பர்த், அவங்களோட அக்கௌண்ட் நம்பர், இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க. இந்த இன்புட்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாலே அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். அதை நீங்கள் கிளைம் பண்ணணும்னா அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்பாங்க. அதை ப்ரொடியூஸ் பண்ணும் பட்சத்தில் இந்த பணத்தை நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இது கஷ்டம், ஆன்லைனில் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற பேங்க்கு போய் அப்ரோச் பண்ணலாம். அவங்க கிட்ட எனக்கு இந்த மாதிரி பணத்தை கிளைம் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு அவங்க கைட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் அன்கிளைம்டு டெபாசிட்ஸை வந்து நீங்கள் கிளைம் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர். ஆர்பிஐ முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்தியாவில் பல கோடி ரூபாய் இந்த அன்கிளைம்டு டெபாசிட்ஸாக இருக்குது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களோட பழைய பேங்க் அக்கௌண்ட் ஏதாவது அதில் எவ்வளோ காசு இருக்குன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணி உங்களோட அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குது, அதை எப்படி கிளைம் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிங்க.